Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses apply now.
இன்னைக்கு Digital Thinnaiல நம்ம பார்க்க போற அப்டேட் என்னன்னா, மதுரையில ஜூன் ஒன்றாம் தேதி திமுக பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்துல பேசின திமுக தலைவரான முதல்வர் ஸ்டாலின், அதிமுக ஒட்டுமொத்தமா பாஜகவோட கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு, அடுத்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பாஜகவோட கண்ட்ரோலுக்கு கொண்டு போக தான் பழனிசாமி துடிச்சிட்டு இருக்காரு, அதனாலதான் அமித்ஷா இங்க அடிக்கடி வர்றாரு. நான் ஏற்கனவே சொன்னதுதான், மறுபடியும் உறுதியோட சொல்றேன், எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது, டெல்லிக்கு தமிழ்நாடு எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்னு அமித்ஷாவை விமர்சனம் பண்ணி பேசியிருந்தார். இந்த நிலையில தான் அரசியல்ல அடுத்த உயரத்துக்கு போறதுக்காக மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தரிசனத்துக்கு அமித்ஷா திட்டமிட்டிருந்தார். இதை பயன்படுத்தி பாஜக ஆலோசனை கூட்டத்துல அமித்ஷா பங்கேற்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. ஜூன் எட்டாம் தேதி காலையில மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா கிராண்ட் ஜிஆர்டி ஹோட்டல்ல நடந்த பாஜக மையக்குழு ஆலோசனை கூட்டத்துல அமித்ஷா பங்கேற்றார். இந்த ஆலோசனை கூட்டத்துல பாஜக நிர்வாகிகள் பல்வேறு கருத்துக்களை அடுத்தடுத்து முன் வச்சாங்க. ஆனா அமித்ஷாவோ கேப்பே விடாம தக்லைஃப் பதில்களை தந்துகிட்டே இருக்க அப்படியே ஷாக் ஆயிட்டம் பாரு அப்படிங்கிற மாதிரி ஆடி போயிட்டாங்களா பாஜக நிர்வாகிகள். சரி, அப்படி என்னதான் பாஜகவோட மையக்குழு கூட்டத்துல நடந்துச்சு, யார் என்ன பேசினாங்க, அமித்ஷா என்னதான் பதில் கொடுத்தார்? அமித்ஷா முன்னிலையில நடந்த இந்த மையக்குழு கூட்டத்துல தேர்தலில் வெற்றி பெற அனைவரும் ஒரு ஆலோசனை சொல்லுங்க அப்படின்னு அமித்ஷா கேட்டுக்கொண்டாலும் பாஜக தற்போதைய தலைவரான நயினார் நாகேந்திரன், மாஜி தலைவரான அண்ணாமலை, மத்திய அமைச்சர் எல் முருகன், பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன் இவங்க எல்லாருமே அமைதியா இருந்தாங்களாம். அதுக்கப்புறமா ஏஜி சம்பத் பேசுறப்பதான் நடிகர் விஜய் கட்சியை நம்ம கூட்டணியில சேர்க்க வேணாம் அப்படின்னு ஒரு வேண்டுகோளையும் வச்சிருக்காரு. கே பி ராமலிங்கம் பேசுறப்ப அதிமுக பாஜக கூட்டணி தான் சிறப்பான கூட்டணி, வெற்றி கூட்டணி அப்படின்னு அதிமுக கூட்டணியை வரவேற்று பேச அமித்ஷா ரொம்ப உன்னிப்பா கவனிச்சிட்டு இருந்திருக்காரு. வி பி துரைசாமி பேசுறப்பதான் அமித்ஷாவோட தக் லைஃப் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் ஆயிருக்கு. சென்னை அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை இன்னும் வேற லெவல்ல பெருசாக்கி விட்டுருக்கணும், சிபிஐ விசாரணைக்கெல்லாம் கொண்டு போயிருக்கணும் அப்படின்னாராம். அப்ப குறுக்கிட்டு பேசின அமித்ஷா, சரி அப்படி வேற லெவலுக்கு கொண்டு போனா என்ன நடந்துரும், சிபிஐ விசாரணை நடத்திட்டா என்ன பிரயோஜனம் இருக்கு அப்படின்னு எதிர்கேள்வி கேட்டிருக்கார். பாலகணபதி பேசுறப்ப நம்ம பூத் ஏஜென்ட்டுகளுக்கெல்லாம் இப்ப இருந்தே பணப்பட்டுவாடாவை தொடங்கிட்டாதான் நல்லது அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்க, இதுக்கு பூத் கமிட்டிக்கு இப்போவேவா பணம் தருவாங்க, ஜனவரி மாசம் இதை பத்தி யோசிப்போம் அப்படின்னு ஒரே போடா போட்டிருக்காரு அமித்ஷா. இதே பாணியில திமுக மீதான ஊழல் புகார்களை கையில் எடுத்து சிபிஐ, இடி, ஐடி எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா களமிறக்கி விட்டு திமுகவை அப்படியே ஆட வச்சிருக்கணும் அப்படிங்கிற கருத்தெல்லாம் முன்வைக்கப்பட்டிருக்கான். இதுக்கு சட்டுன்னு பதில் தந்த அமித்ஷா, சிபிஐ, இடி, ஐடி எல்லாத்தையும் நினைச்ச மாதிரி இப்பெல்லாம் இறக்கி விட்டுற முடியாது, எல்லாத்தையுமே உச்சநீதிமன்றம் உன்னிப்பா கவனிச்சுட்டே இருக்கு, அதோட திமுகவோட ஊழல்களை முன் வச்சு மட்டுமே பிரச்சாரம் பண்ணா நம்மளால ஜெயிக்க முடியாது, அதனால வேற வியூகம் ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன் அப்படின்னு இருக்காரு. அப்போதான் அதிமுக கிட்ட இந்த வாட்டி கூடுதலான தொகுதிகளை வாங்கி நம்ம பலத்தை அப்படியே காட்டிடணுங்கிற குரல் எல்லாம் வந்துச்சான். விடுவாரா சாணக்கியர் அமித்ஷா?
கூடுதலா இடங்கள் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒன்றும் பெரிய பலம் இல்லை. குறைவான தொகுதிகளை வாங்கினாலும் அந்த இடத்துல ஜெயிக்கிற வழியை பார்க்கணும், அதுதான் பலம் அப்படின்னு கிளாஸே எடுக்க ஆரம்பிச்சிட்டாராம். இப்படி பாஜகவினர் வியூகம் யோசனைங்கிற பெயர்ல எந்த கருத்தை முன் வச்சாலும் பட்டு பட்டுன்னு பதிலடி தந்த மாதிரி அமித்ஷா இந்த கூட்டத்தை நடத்தி முடிக்க, என்னங்க ஜி நம்ம ஜி இப்படி பேசி வாய் அடிக்கிறாரு, அவர் வேற என்னமோ ஒரு கணக்கு போட்டு காய் நகர்த்துறாரோ அப்படின்னு காதை கடிச்சபடியே நகர்ந்திருக்காங்க அங்கிருந்து சில பாஜகவினர். ஆனா இதுக்கப்புறமா நடந்த பொதுக்கூட்டத்துல திமுகவை ஊழல் கட்சின்னு கடுமையா விமர்சனம் பண்ணி பேசின அமித்ஷா, தமிழ்நாட்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு ரொம்ப ஆவேசமா பேசினார். அமித்ஷாவோட இந்த பேச்சு அதிமுகவினரை ரொம்பவே கொதிக்க விட்டுருக்கான். ஏன்னா தமிழ்நாட்டுல அதிமுகவோட ஆட்சி தான், கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாது, அமித்ஷா எப்பவுமே அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்கப்ப அமித்ஷா இப்படி பேசிட்டாரே அப்படிங்கிறதா அந்த கொந்தளிப்புக்கு காரணமா. இன்னும் சில அதிமுகவை சேர்ந்தவங்க, ஆஹா இதுதான் சரியான சான்ஸ், பாஜக கூட்டணியிலிருந்து கடைசி நேரத்துல நம்ம கழண்டு போறதுக்கு வாய்ப்பை அமித்ஷாவே கொடுத்திருக்காரே அப்படின்னு குதூகலமா இருக்கிறதா சொல்லுது அதிமுக வட்டாரம். கூடுதல் அப்டேட் என்னன்னா, பாமகவுல டாக்டர் ராமதாஸ் மகன் anbumani இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற மோதல் இப்போ வரைக்கும் முடிவுக்கு வந்த பாடில்ல. இந்த பிரச்சனை தொடர்ந்து நீடிச்சுட்டே இருக்கு. பாமகவோட உட்கட்சி பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்காக தான் ஜூன் ஐந்தாம் தேதி பாஜகவோட அதிகார மையமான ஆடிட்டர் குருமூர்த்தி, சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமி இவங்க ரெண்டு பேரும் டாக்டர் ராமதாஸை திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்துல சந்திச்சு பேசினாங்க. இந்த சந்திப்பு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நடந்துச்சு. இந்த சந்திப்பப்ப வன்னியர் சங்கம் மற்றும் பாமகவை கட்டமைக்க ஊர் ஊரா எப்படியெல்லாம் பாடுபட்டு உழைச்ச, எத்தனை எத்தனை எதிர்ப்புகள், எத்தனை எத்தனை போராட்டங்களை சந்திச்ச அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப விவரமா விவரிச்சிருக்காரு ராமதாஸ். கடைசியா தலைவர் பதவி என்கிட்ட தான் இருக்கும், நான் தான் வச்சிருப்பேன், நான் விருப்பப்படுறப்ப தான் தருவேன், என்னோட நிலைப்பாடு இதுதான், இது பற்றி anbumani கிட்ட கேட்டு சொல்லுங்க அப்படின்னு ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்டையும் சைதை துரைசாமி கிட்டையும் திட்டவட்டமா சொல்லியிருக்காரு ராமதாஸ். இதை தொடர்ந்து சென்னை திரும்பிய ஆடிட்டர் குருமூர்த்தி anbumani யை கான்டாக்ட் பண்ணி தன்னோட அலுவலகத்துல வந்து சந்திக்குமாறு சொல்லியிருக்காரு. ஆடிட்டர் குருமூர்த்தியை நேர்ல சந்திச்ச anbumani, பாமக இப்பதான் ஒரு நல்ல போக்குல போயிட்டு இருக்கு, கட்சியும் கட்டுக்கோப்பான நிலைக்கு வந்திருக்கு, இந்த நிலையில தலைவர் பதவி அவர்கிட்ட கொடுத்தா எல்லாத்தையும் கெடுத்துருவாரு, அதனால தலைவர் பதவியை விட்டு தரவே முடியாது, இது அவர்கிட்ட நீங்க தெளிவா சொல்லிடுங்க அப்படின்னு உறுதியான குரல்ல பேசினாராம் anbumani. இப்படியான சந்திப்புகளை தொடர்ந்து சென்னை வந்த டாக்டர் ராமதாஸ் அடுத்தடுத்து பல பேரையும் சந்திச்சு பேசிட்டு வர்றாரு. முன்னாள் மத்திய அமைச்சர் ஏ கே மூர்த்தி வீட்டுல ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் சைதை துரைசாமியை மறுபடியும் டாக்டர் ராமதாஸ் மீட் பண்ணி பேசியிருக்கார். இந்த சந்திப்பின் போது கூட தந்தையோட விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு தான் மகன், தந்தை எதிர்பார்த்ததை மகன் தான் செய்யணும் அப்படின்னு ரொம்ப சென்டிமெண்டா பேசியிருக்காரு டாக்டர் ராமதாஸ். இந்த சந்திப்புக்கு அப்புறம் தான் சென்னையில செய்தியாளர்கள்ட்ட பேசின ராமதாஸ், அரசியல்வாதிகள் அரசியல் செய்வதற்கு வயசு ஒரு தடையே கிடையாது. கலைஞர் சக்கர நாற்காலியில் அமர்ந்துதான் முதலமைச்சராக செயல்பட்டார். மலேசியாவில் மகாதீர் தொண்ணூத்தி ரெண்டு வயசுல பிரதமர் ஆனார். வயசுங்கிறது ஜஸ்ட் ஒரு நம்பர்ஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாமகவுல அப்பா மகன் இடையில இருக்கிற இந்த மோதல் நீண்டுகிட்டே போற நிலையில ரெண்டு பேருக்கிட்டையும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தின ராமதாஸ் மகள் ஸ்ரீ காந்தி என்னோட மகன் முகுந்தனுக்கு கூட கட்சியில முக்கிய பதவி கொடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் கூட அப்புறமா பாத்துக்கலாம், முதல்ல ஐயாவும் தம்பியும் சமாதானமா போகணும், அதுதான் இப்போதைக்கு நல்லதுன்னு அடிக்கடி ஆதங்கப்படுறதா தெரிவிக்கிறாங்க தைலாபுரத்தை சேர்ந்த நெருங்கிய வட்டாரங்கள்.
Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses apply now.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.